என் பேர் ஆண்டாள் விநாயகம். நாங்கள் வேலூர்லேருந்து ரோட்டரி சமூக சேவை இதுலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். வந்து இலங்கையை பற்றி நாங்கள் தெரிஞ்சிட்டோம். இலங்கை பற்றி, ராமர் கதையை பற்றி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் நிறைய ஊனமாக இருக்கவங்க எல்லாரையும் பார்த்தோம். மன வருத்தம் அதிகமாக இருக்குது. அதனால நாங்கள் ஏதான ஒரு வகையில் அவங்களுக்கு உதவி பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையிலே வந்திருக்கோம். இங்கே கோவில்லாம் பார்த்தோம், ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் இருக்குது.
ம்ஹும்.
ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் பார்க்க முடியாத காட்சிகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. மன நிறைவோடு இருக்கோம் நாங்கள். இந்த இலங்கையை பார்க்கும்போது எங்களுக்கு அம்மன் கோயில் எல்லாமே வந்து ஒரு மனசு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ம்ஹும்.
இந்த கோயில் இப்போ வந்து அபிஷேகம் என் கணவர் மூலயமா அவர் கையால நான் செய்ய வச்சேன். அதையும் எனக்கு ரொம்ப பெரிய ஹாப்பி எனக்கு. ஏன்னா எந்த கோவிலுமே சிவனுக்கு வந்து செய்ய விட மாட்டாங்க.
ம்ஹும். ம்.
இந்த கோவில் அவர் கையால அந்த அபிஷேகம் பண்ணதுக்காகவும் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
அதே நேரம் அது பின்னால் இருக்கிற அந்த மகாலிங்கம் ராவணனை பூஜித்த வகைக்குரியது.
எல்லாமே பார்த்தோம். ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் கலை நுணுக்கத்தோட ரொம்ப அழகா இருந்தது.
ம். ம்ஹும்.
இதை நாங்க மீண்டும் வந்து மறுமுறை பார்க்கறதுக்கு ஆண்டவன் தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்.
நிச்சயமாக அவனருளாலே அவன்தாள் வழங்கி என்பார்கள். அது அவனுடைய அருள் இருந்தால் அது நிச்சயம் நடக்கும். நீங்கள் ஆன்மீக பயணமாகவே இங்கு வந்தாலும் கூட இலங்கையினுடைய வடக்கிற்கு சென்றிருக்கிறீர்கள்.
ம்
மிக குறிப்பாக வற்றாப்பளை கண்ணகையம்மன் ஆலயம் எல்லாம் சென்றீர்கள்.
ம்
அந்த பகுதிகள், நீங்கள் சென்று வந்த பாதைகள் எல்லாம் இலங்கையினுடைய மிக இனத்தினுடைய வடுக்களை சுமந்த இறுதிக்கட்ட போரினுடைய வடுக்களை சுமந்த பகுதிகள்.
ஆமா, மன வருத்தம் அதிகமா இருக்குது.
ம்ஹும்.
அவங்களெல்லாம் பார்க்கும்போது முதுகு தண்டம் போன தண்டவடம் போனதுனால அவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்ஹும்.
தனிப்பட்ட முறையில அவங்கெல்லாம் எந்த பாவமும் பரியல்னாலும் அது வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எங்களால ஆன உதவி நாங்க கண்டிப்பா நாங்க செய்வோம்.
ம்ஹும். நீங்கள் இங்கு வருவதற்கு முதல் ஈழத்து மக்கள் தொடர்பாக அல்லது ஈழம் தொடர்பாக இருந்த ஏதேனும் சிந்தனைகள் இப்போது மாற்றம் பெற்றிருக்கிறதா? ஏதேனும் புதிய?
ஆமா, நிறைய மாற்றம் இருக்கு.
ஆஹா.
மத்தவங்க சொல்லும் போது எனக்கு அவ்வளவா தெரியல.
ம்.
இங்க வந்து பார்க்கும்போது தான் மனசளவுல ரொம்ப வருத்தமாவும் இருக்கு.
ம். மிகுந்த மகிழ்ச்சி, நன்றி.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டில் வேலூரை சேர்ந்தவன். என் பெயர் விஜயகுமார். நான் rotary club of Vellore ஃபோர்ட்டின் 18 ஆண்டு காலமாக உறுப்பினராக இருக்கிறேன். இந்த ஆண்டு வந்து அசிஸ்டன்ட் கவர்னர் மாவட்டம் 32 31இல் நாங்கள் வந்து தன்வந்திரி ப்ராஜெக்டின் சேர்மனாக இந்த வருஷம் நான் உள்ளேன். தன்வந்திரிக்காக நாங்கள் 30 பேர் தமிழ்நாட்டிலிருந்து வேலூர் மாவட்டத்திலிருந்து 3231லிருந்து வந்திருக்கிறோம். பல்வேறு திட்டங்கள் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, வேற என்ன முல்லைத்தீவு, இங்க மட்டக்களப்பை, இதுல எல்லாத்தையும் வந்து நிறைய நலத்திட்டங்கள் உதவிகளை பண்ணி முடிச்சுவிட்டு நாளை நாங்கள் மதியம் இந்தியாவுக்கு திரும்புகிறோம். இந்த சேவை வந்து எங்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு திட்டம். இது நான் 3 வருடமாக நான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த திட்டத்தில் எனக்கு ஈடுபாடு உள்ள காரணத்தினால் நான் வந்து இதற்கு வந்து சேர்மனாக பதவியேற்றுள்ளேன்.
கனடா.
இலங்கை மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இல்லை, தொடர்ச்சியாக நான் உங்களிடம் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். ஆன்மீக ரீதியான பயணமாக இருந்தாலும் கூட நீங்கள் 3 வருடம் தொடர்ந்து வருகிறீர்கள் என்று சொன்னீர்கள். உங்களுடைய அமைப்பினுடைய பணிகள் பற்றி சொல்லுங்கள். அமைப்பினுடைய
நாங்கள் வந்து ரோட்டரி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் ஆன்மீகமாக வரவில்லை. நாங்கள் வந்து சேவை திட்டத்திற்காக வந்திருக்கிறோம்.
எந்த மாதிரியான சேவைகள்?
இந்த ரோட்டரியிலிருந்து வந்திருக்கிறோம். இது வந்து இலங்கை தமிழர்கள் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குவதற்காகவும், இலங்கை மக்கள் பல்வேறு வகையில் மருத்துவ உபகரணங்கள், படிப்பிற்கு தேவையான வசதிகள் மற்றும் அவர்களுடைய நோக்கம், தேவை என்ன என்ன தேவைகளோ அந்த தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்யும் விதமாக ஒரு அமைப்பாக வந்து கொண்டோம்.